ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு காலையில எங்க சொடலைமாடன் கோயில்ல வந்து பிரசங்கம் பாத்தாங்க. அதை ஒரு குட்டி மினி விலாகா பாத்துடலாமா? இதுதாங்க எங்க சொடலைமாட சாமி, எங்க குடும்ப கோயில், எங்க குடும்ப சாமி. மீன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நீங்க எப்படி சொல்லுவீங்கன்னா, குலதெய்வம் கோயில் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா நாங்க வந்து குடும்ப கோயில் அப்படி தான் சொல்லுவோம் பாத்துக்கிடுங்க. பூஜை முடிஞ்ச உடனேயே பழமும் கிடச்சிச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநூறு வாங்க மறந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நான் கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருநூறு கொடுத்தாங்க. அப்படியே எடுத்து பூசிட்டு நல்லபடியாக சொடலைமாட சாமிகிட்ட எனக்கு உங்கள் எல்லாருக்கும் சேர்த்தே வேண்டியாச்சு பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மட்டி பழம் கொடுக்குறவர் தான் எங்கள் சித்தப்பா. கொஞ்சம் வரப்பான ஆள் பார்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப ஜாலி டைப்பு. நான் திரும்ப திரும்ப பழம் வாங்கினேன் பார்த்துக்கிடுங்க. மட்டி பழம் எனக்கு ரெண்டுன்னு கிடச்சி. இப்படி கூட்டத்தில் வாங்குறதுமே ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சாமிக்கு போட்ட பூவெல்லாம் எடுத்து அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. கஸ்தூரி பாய்க்கு வந்து பிச்சி பூ கிடச்சிருந்துச்சி. பேத்திகளுக்கு என்ன செஞ்சாச்சு, சூடி விட்டாச்சு. ஒரு பேத்தி அப்படியே கூட்டத்தை விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிட்டா பார்த்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வாங்குறதுக்காக நின்னோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூவும் கொஞ்சம் கிடச்சிருச்சு. ஃபைனலாக அவ்வளோ பூவும் வந்து எங்கள் ரெண்டாவது அண்ணிக்கு கொடுத்துட்டாவ பார்த்துக்கிடுங்க எங்கள் சித்தப்பா. அப்படியே செம்ம ஜாலியாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே கடைசியில் ரோஜா பூவும் கஸ்தூரி பாய் எடுத்து கஸ்தூரி பாய் பேத்திக்கு கொடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.